வணக்கம் நண்பர்களே! இன்று நம்ம சேனலில் மருத்துவத்தையும் விஞ்ஞானத்தையும் முற்றிலும் மாற்றக்கூடிய ஒரு பெரிய கண்டுபிடிப்பு பற்றி பேசப்போகிறோம். அதுதான் A I plus CRISPR integration. CRISPR என்றால் என்ன? CRISPR என்பது ஒரு GeneEditing தொழில்நுட்பம். அதாவது நம்ம உடலின் DNA மரபணு தகவல் சேமிக்கும் பகுதி யை வெட்டி, மாற்றி, மறுபடியும் சரிசெய்ய உதவும் ஒரு அற்புதமான கருவி. DNA மற்றும் GeneEditing என்ன செய்கிறது? நம்ம உடலின் ஒவ்வொரு செல்லிலும் DNA இருக்கு. அந்த DNA தான் கண் நிறம், உயரம், ஆரோக்கியம், குணம் எல்லாத்தையும் நிர்ணயிக்கிறது. சில சமயம் அந்த DNA will பிழை மியூட்டேஷன் ஏற்படுது. அதனால்தான் சில பரம்பரை நோய்கள் வந்துடுது. CRISPR வந்ததால் அந்த பிழைப்பட்ட DNA பகுதியை கண்டுபிடிச்சு, கத்தரிக்கோல் மாதிரி வெட்டி, சரியான தகவலை சேர்க்கலாம். நம்ம கம்ப்யூட்டர்ல இருக்கும் ஃபைண்ட் மற்றும் ரெப்ளேஸ் ஆப்ஷன் மாதிரி, D N A விலும் தவறுகளை தேடி சரி செய்யும் தொழில்நுட்பம் தான் CRISPR. CRISPR எப்படி வேலை செய்கிறது? ஒன்று கைட் ஆர்என்ஏ ஜீன் வரைபடம் போல. இரண்டு கேஸ் நைன் புரோட்டீன் கத்தரிக்கோல் கருவி. மூன்று கரெக்ஷன் ரிப்ளேஸ்மெண்ட் சரிசெய்தல். ஒன்று கைட் ஆர்என்ஏ நம்ம D N A will billion அளவுக்கு தகவல் இருக்கிறது. அதிலே எங்க பிழை இருக்குது என்பதை கைட் ஆர்என்ஏ கண்டுபிடிக்கும். இதை கூகுள் மேப்ஸ் மாதிரி நினைச்சுக்கோங்க, சரியான இடத்துக்கே வழிகாட்டும் ஜிபிஎஸ். அது அந்த பிழை DNA பகுதியை துல்லியமா அடையாளம் காட்டும். இரண்டு கேஸ் நைன் புரோட்டீன் கத்தரிக்கோல் கருவி. பிழை DNA கண்டுபிடிச்சாச்சு. இப்போ அதை வெட்டணும். அதுக்கு தான் கேஸ் நைன் புரோட்டீன் பயன்படுது. இது ஒரு மைக்ரோ கத்தரி மாதிரி மிகச் சிறிய அளவில் DNA வை வெட்டி எடுக்கிறது. நினைச்சுக்கோங்க, ஒரு புத்தகத்தில் தவறான எழுத்தை மட்டும் பிளேட் கொண்டு வெட்டுவது மாதிரி. மூன்று கரெக்ஷன் ரிப்ளேஸ்மெண்ட் சரிசெய்தல். D N A will பிழைப்பட்ட பகுதி வெட்டப்பட்டதும் அந்த இடம் வெறுமையாக இருக்கும். அங்கே புதிய சரியான DNA தகவலை விஞ்ஞானிகள் சேர்க்கிறாங்க. இதை புத்தகத்தில் தவறான ஸ்பெல்லிங் ஐ அழித்து சரியான ஸ்பெல்லிங் எழுதுவது மாதிரி நினைச்சுக்கலாம். இப்படி செய்ததும் அந்த ஜீன் பழைய பிழையில்லாமல் சரியாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். பரிச்சயமான எக்ஸாம்பிள். ஒரு வேர்ட் டாக்யூமெண்ட் ல ஹெல்த் என்பதற்கு பதிலா ஹீக் னு தவறா டைப் பண்ணிட்டீங்கன்னு வைங்க. கைட் ஆர்என்ஏ சமன் அந்த ஹீக் னு தவறான ஸ்பெல்லிங் ஐ கண்டுபிடிக்கும். காஸ் ஒன்பது சமன் அந்த தவறான எழுத்தை வெட்டும், டெலீட் பண்ணும். கரெக்ஷன் சமன் அங்கே ஹெல்த் னு சரியான ஸ்பெல்லிங் சேர்க்கும். அதேபோல CRISPR நம்ம D N A will பிழையை திருத்தி அசலான சரியான வெர்ஷன் குடுக்குது.
சின்ன சின்ன பிழையை கூட சுட்டிக்காட்டி திருத்தக்கூடியது என்பதால்தான் விஞ்ஞானிகள் இதை D N A editing tool of the futureனு அழைக்கிறாங்க. A I எப்படி உதவுகிறது? நம்ம உடலின் D N A வை ஒரு பெரிய புத்தகமா நினைச்சுக்கோங்க. அந்த புத்தகத்துல எழுத்துகள் இல்லாமல் ஏ டி ஜி னு இருக்கும் நான்கு எழுத்துகளாலேயே அறுபது ஆயிரம் கோடிக்கும் அறுபது பில்லியன் பிளஸ் மேல் கோட் கள் எழுதப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு நீளமான புத்தகத்தை ஒரு மனிதர் படிச்சு, எங்க ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கு, எங்க பிழை இருக்கு என்று கண்டுபிடிக்க முடியுமா? அதான் பழைய காலத்தில் விஞ்ஞானிகள் சந்திச்ச மிகப்பெரிய சிக்கல். பழைய காலத்தில் D N A பிழை கண்டுபிடிக்க ஆண்டுகள் எடுத்தது. ஒவ்வொரு கோட் யும் படிச்சு ஒப்பிட்டு தான் பிழை எங்கன்னு தெரிந்தது. இதனால் சிகிச்சை கொடுக்கவும் மிகவும் தாமதம் ஆனது. A I artificial intelligence வந்த பிறகு கதை மாறிடுச்சு. A I க்கு ஒரு D N A வை கொடுத்தாலே அது வினாடிகளில் பிழைகளை கண்டுபிடிச்சு விடும். எங்க அசல் கோட் இருக்கணும், எங்க தவறான கோட் வந்திருக்கு என்று மின்னல் வேகத்தில் கண்டுபிடிக்கிறது. இது ஒரு கூகுள் சர்ச் மாதிரி. உங்க ஸ்பெல்லிங் தவறா இருந்தாலும் கூகுள் உடனே சரியான வேர்ட் ஐ சஜெஸ்ட் பண்ணுமில்லையா? அதே மாதிரி தான். A I plus CRISPR கூட்டணி. பிழை எங்கன்னு A I கண்டுபிடிச்சாச்சு. உடனே A I CRISPR க்கு இங்க தான் பிழை இருக்கு, போய் சரி செய்யு னு அச்சுக்கட்டளை இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கிறது. அப்புறம் CRISPR அந்த இடத்துக்கு சென்று D N A வை வெட்டி மாற்றி சரி செய்யும். அதனால் தான் விஞ்ஞானிகள் சொல்றாங்க, A I இல்லாமல் CRISPR முடியாது. CRISPR இல்லாமல் A I பயன் இல்லாது. இரண்டும் சேர்ந்து தான் அடுத்த தலைமுறை மருத்துவ புரட்சி உருவாகுது. CRISPR plus A I எதை குணப்படுத்த முடியும்? ஒன்று மரபணு நோய்கள் ஜெனடிக் டிசார்டர்ஸ். இரண்டு புற்றுநோய் Cancer. மூன்று விவசாயம் Agriculture. ஒன்று மரபணு நோய்கள் ஜெனடிக் டிசார்டர்ஸ். நம்ம உடலிலுள்ள சில நோய்கள் அப்பா அம்மா வழியாக மரபாக வந்துடும். உதாரணம் தசை பலவீனம் மஸ்குலர் டிஸ்ட்ரஃபி குழந்தைகள் பிறக்கும்போது உடல் மெதுவாக பலவீனமாவதற்கு காரணம். இரத்த நோய்கள் தாலசீமியா சிக்கிள் செல் அனீமியா மாதிரி இரத்த உற்பத்தியில் பிழை வருவது. கண் பார்வை பிரச்சினைகள் பிறப்பிலிருந்தே சில குழந்தைகளுக்கு பார்வை குறைபாடு. இவை எல்லாமே D N A பிழையால்தான் ஏற்படுகிறது. CRISPR என்ன செய்யும்? அந்த பிழை D N A பகுதியை வெட்டி புதிய சரியான D N A சேர்க்கும். இதனால் இப்போ வரைக்கும் சிகிச்சை இல்லாத இந்த நோய்களுக்கு கூட மருந்து வாய்ப்பு உருவாகுது. இரண்டு புற்றுநோய் Cancer. புற்றுநோய் என்பது செல்கள் கட்டுப்பாடின்றி வளர்வது. காரணம் சில ஜீன்களில் பிழை ஏற்படுவதால்தான். விஞ்ஞானிகள் இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா, புற்றுநோய்க்கு காரணமான தவறான ஜீன்களை கண்டுபிடிக்கிறாங்க. அதை CRISPR மூலம் வெட்டி புதிய ஆரோக்கியமான ஜீன் சேர்க்கிறாங்க. இன்னும் முழுமையான சிகிச்சை வெளிவரல. ஆனால் கிளினிக்கல் ட்ரையல்ஸ் மனிதர்களில் சோதனை நடந்து கொண்டிருக்கிறது. எதிர்காலத்தில் Cancer பெர்மனன்ட் கியூர் கூட இதனால சாத்தியம் என்று நம்புறாங்க.
மூன்று விவசாயம் Agriculture. A I plus CRISPR சேர்ந்து பயிர்கள் உலகத்திலேயே ஒரு பெரிய கேம் சேஞ்சர். பூச்சி தாக்குதல் தடுக்க மரபணுவை மாற்றி பயிர்களை பூச்சிக்கு எதிரான சக்தியுடன் உருவாக்க முடியும். அதிக விளைச்சல் தானியங்கள், காய்கறிகள், பழங்கள் குறைந்த தண்ணீர், குறைந்த உரம் இருந்தாலும் நல்ல ஹார்வெஸ்ட் தரும். பசுமை புரட்சி டூ பாயிண்ட் ஓ போல. உதாரணம் வறட்சியிலும் வளரும் தானியம். வைரஸ் பூஞ்சை தாக்காத தக்காளி, உருளைக்கிழங்கு. ஆரோக்கியமிக்க விட்டமின் அதிகமுள்ள அரிசி கோல்டன் ரைஸ் போல. இது ஒரு சாதாரண தொழில்நுட்பம் இல்ல, நம்ம வாழ்க்கையையே மாற்றக்கூடிய புரட்சிதான். CRISPR plus A I உலகத்திற்கு என்ன நன்மை? CRISPR மாதிரி தொழில்நுட்பம் வந்ததால் இது ஒரு நபருக்கு மட்டும் இல்லாமல் முழு உலகத்துக்கும் பெரிய மாற்றம் தரப்போகுது. ஒன்று மருத்துவ செலவு குறையும். இரண்டு சாதாரண குடும்பங்களுக்கும் புதிய சிகிச்சை. மூன்று பிறப்பதற்கு முன்பே ஆரோக்கிய பரிசோதனை. மருத்துவ செலவுகள் குறித்து பேசுவோம். இப்போ நம்ம தெரிந்த பெரிய நோய்களுக்கு cancer, genetic disorders, rare diseases சிகிச்சை வாங்கணும்னா ஆயிரக்கணக்கிலும் கோடிக்கணக்கிலும் செலவாகுது. ஆனா CRISPR வந்த பிறகு D N A will பிழை எங்கன்னு A I உடனே கண்டுபிடிச்சிடும். அதுக்கேற்ற மாதிரி டார்கெட்டட் ட்ரீட்மெண்ட் குடுக்க முடியும். அதனால் ட்ரையல் மற்றும் எரர் சிகிச்சை தேவையில்லை. சிகிச்சை நேரம் குறையும். மருத்துவ செலவு தானாக குறையும். அதாவது கோடிக்கு சிகிச்சை னு சொன்ன நோயே சில லட்சத்தில் கூட சரியாகிடும் மாதிரி வாய்ப்பு இருக்கு. சாதாரண குடும்பங்களுக்கும் புதிய சிகிச்சை. முன்பு genetic treatment, stem cell therapy மாதிரி அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட் ஐ ரிச் குடும்பங்களுக்கே கிடைத்தது. ஆனா CRISPR எளிமையா குறைந்த செலவிலேயே செய்ய முடிகிறது. அதனால சாதாரண குடும்பங்களுக்கும் பெரிய நம்பிக்கை. நான் பணக்கார இல்ல, ஆனா என் குழந்தைக்கு நல்ல சிகிச்சை கிடைக்கணும் னு நினைப்பவர்களுக்கு இது பெரிய வரப்பிரசாதம். பிறப்பதற்கு முன்பே ஆரோக்கிய பரிசோதனை. எதிர்காலத்தில் விஞ்ஞானிகள் சொல்றாங்க, குழந்தை பிறப்பதற்கு முன்பே D N A test பண்ண முடியும். அந்த D N A will பிழை இருந்தால் அதையே CRISPR கொண்டு கர்ப்ப நிலையிலேயே சரி செய்துவிடலாம். அதனால் குழந்தை பிறக்கும் போது ஆரோக்கியமா பிரச்சினையில்லாமா இருக்கும். இது நம்ம உலகத்துக்கு மிகப்பெரிய மாற்றம், ஏனென்றால் ஃபியூச்சர் ஜெனரேஷன் க்கு டிசீஸ் ஃப்ரீ லைஃப் கிடைக்க வாய்ப்பு. அதனால் தான் விஞ்ஞானிகள் இதை அடுத்த மருத்துவ புரட்சின்னு அழைக்கிறாங்க. CRISPR plus A I சவால்கள் என்ன? CRISPR plus A I மிகப்பெரிய நம்பிக்கை கொடுக்குது. ஆனா இதுக்குள்ள சில சிக்கல்கள் மற்றும் ஆபத்துகள் கூட இருக்கு. ஒன்று Designer Babies விவாதம். இரண்டு ஒழுங்குமுறை மற்றும் சட்டம் Ethics மற்றும் Law. மூன்று A I பிழை எரர் ரிஸ்க்.
இப்போ தொடங்கலாம் Designer Babies என்னும் சர்ச்சை. CRISPR மூலம் D N A வை மாற்றி குழந்தையின் குணாதிசயங்கள், நிறம், உயரம், திறமை எல்லாத்தையும் முன்பே செட் பண்ணிடலாம். உதாரணம், எனக்கு புத்திசாலி குழந்தை வேண்டும், எனக்கு ஃபேர் கலர் பேபி வேண்டும் என்று பேரண்ட்ஸ் டிசைட் பண்ணிடலாம். இது இயற்கையை மாறுவது போல இருக்குது. அதனால உலகம் முழுக்க விஞ்ஞானிகள், அரசாங்கங்கள், மத அமைப்புகள் எல்லோரும் இதைப் பற்றி பெரிய விவாதம் நடத்திக்கிட்டே இருக்காங்க. ஒழுங்குமுறை மற்றும் சட்டம், Ethics மற்றும் Law. இப்போ CRISPRக்கு ப்ராப்பர் சட்டங்களும் விதிமுறைகளும் ரெகுலேஷன்ஸ் முழுமையா உருவாக்கப்படல. எந்த நாட்டில் எப்படி செய்யணும், எது சரி, எது தவறு என்ற கண்டிப்பான சட்டங்கள் இல்ல. அதனால மிஸ்யூஸ் ஆவதற்கும் சான்ஸ் இருக்கு. ஒரு நாடு அனுமதிக்க, இன்னொரு நாடு தடை பண்ணிடும். இது உலகளவில் குழப்பமா இருக்கு. A I பிழை, எரர் ரிஸ்க். D N A will அறுபது ஆயிரம் கோடிக்கும் மேல் கோட்ஸ் இருக்கு. A I தவறா ப்ரிடிக்ட் பண்ணிட்டால், CRISPR தவறான இடத்தில் D N A வை வெட்டிடும். இதனால் புதிய பிழைகள் உருவாகலாம், அது பெரிய மரபணு பிரச்சினை ஜெனடிக் இஷ்யூ ஆக மாறிடும். அதாவது சரி செய்ய வந்த A I இன்னொரு பிரச்சினை உருவாக்கிடும் வாய்ப்பு இருக்கு. அதனால்தான் விஞ்ஞானிகள் சொல்லுறாங்க, CRISPR ஒரு சூப்பர் கருவி தான், ஆனா மிக கவனமா கட்டுப்பாட்டோட பயன்படுத்தணும்னு. நண்பர்களே, இன்றைக்கு நம்ம பார்த்தது A I plus CRISPR, இரண்டு சக்திவாய்ந்த தொழில்நுட்பங்கள் சேர்ந்தா என்ன பண்ண முடியும்? மருத்துவத்தில் புதிய புரட்சி. இந்த டெக்னாலஜி மருத்துவ உலகத்துல ஒரு பெரிய மாற்றம் கொண்டு வருது. மரபணு பிரச்சினை ஜெனடிக் டிஸார்டர், புற்றுநோய் Cancer கூட பயிர் வளர்ச்சிக்கு கூட உதவி செய்யுது. அதாவது மனிதன் வாழ்க்கையையும் உணவையும் ஆரோக்கியத்தையும் முழுக்க மாற்றிவிடும் சக்தி இதுக்கு இருக்கு. வாழ்நாள் நீட்டிப்பு மற்றும் ஆரோக்கியம். D N A பிழைகளை சரி பண்ணி நோயில்லாத நீண்ட ஆயுள் கொடுக்க வாய்ப்பு இருக்கு. எதிர்காலத்தில் பிறக்கும் குழந்தை முதல் முதியவர்கள் வரை எல்லாருக்கும் சுகமான வாழ்க்கை கிடைக்கலாம். இதுதான் சயின்ஸ் ஃபிக்ஷன்ல பார்த்தது போல ரியாலிட்டி ஆக மாறப்போகுதுன்னு விஞ்ஞானிகள் நம்புறாங்க. பொறுப்புடன் பயன்படுத்தினால் தான் நன்மை. ஆனா ஒரு முக்கிய விஷயம், இதை பொறுப்பா பயன்படுத்தினால்தான் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். தவறா பயன்படுத்தினா பெரிய ஆபத்துகளும் வர வாய்ப்பு இருக்கு. அதனால உலகமெங்கும் விஞ்ஞானிகளும் அரசாங்கங்களும் மிக கவனமா இதை ஹேண்டில் பண்ணனும். நண்பர்களே, அறிவியல் எப்போதும் ஒரு இரட்டை கூர்மையான வாள் மாதிரி தான். அதை கையாலாகாதபடி ஆட்சி பண்ணினால் நன்மை, தவறாக பயன்படுத்தினால் ஆபத்து. நம்ம ஃபியூச்சர் எப்படியிருக்கும் என்பதை தீர்மானிக்கிற சக்தி நம்ம கைகளில்தான் இருக்கு. நண்பர்களே, உங்கள் சப்போர்ட்க்கு ரொம்ப நன்றி. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே பண்ணுங்க.